Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான வெங்காய சட்னி செய்ய போகிறோம். இதுக்கு நல்ல சூடான சாஃப்டான இட்லி தொட்டு சாப்பிட ஆரம்பித்தோம்னா எத்தனை இட்லி சாப்பிட்றோம்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு இருப்பு சட்டியை ஸ்டவ்வில் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவில் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்டியாக இருக்கும். அதோட ஏழு பல் பூண்டு இதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இதோடு நம்ம மிளகாய் தக்காளியெல்லாம் இப்போ சேர்க்க வேண்டாம். இந்த எண்ணெயிலே வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மிளகாய் தக்காளி சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சட்னி அரைக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஏழு வரமிளகாய், நல்ல காரமான மிளகாய் இதை போட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணினது இதையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு செகண்டு மட்டும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இது நல்லா ஆறினதுக்கு அப்புறம் மிக்சி கப்பில் போட்டு தேவையான உப்பு போட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம். அடுத்து திரும்ப இருப்பு சட்டியை ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுட்டு இப்போ இது பொரியிறப்ப கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் பொரிஞ்சிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துட்டு மிக்சி கப்பு கழுவின தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடி ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த எண்ணெயெல்லாம் கக்கி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா கக்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டேஸ்டியான வெங்காய கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.